ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தோம் அப்படின்னா மதுரை சித்திரை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நிகழ்ச்சி நிரல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருவிழாக்கள் நடைபெறக்கூடிய பதினாறு நாட்களோட தேதிகளும் முழு விவரங்களும் இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பதினாறு நாட்கள் கொண்டாடக்கூடிய இந்த மதுரை சித்திரை திருவிழா மதுரை சுற்றுப்பற்றியில் உள்ள அத்தனை ஊர்களுக்கும் மிக பிரசித்தி பெற்றது. இதில் மிக சிறப்பான நிகழ்ச்சியாக கருதப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா மீனாட்சி திருக்கல்யாணம், தேரோட்டம், அதற்கு பிறகு எதிர் சேர்வை ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதை விட அதிகமான கூட்டம் வரக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளல் நிகழ்ச்சியில் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழா தொடங்கக்கூடிய முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்தோட தொடங்குது. அன்றைய தினம் கற்பக விருஷம் மற்றும் சிம்ம வாகனத்துல எழுந்தருளல் அம்மன். இரண்டாம் நாள் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பூத அன்ன வாகனத்தில் நடைபெறும். திருவிழாவின் மூன்றாம் நாள் ஏப்ரல் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை கைலாச பர்வதம் காமதேனு வாகனத்தில் எழுந்தருளல். நான்காம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று தங்க பல்லக்கு வாகனத்தில் எழுந்தருளல். ஐந்தாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வியாழன்கிழமை வேடர்பரி லீலை தங்க குதிரை வாகனம். ஆறாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சைவ சமய சாபித வரலாற்று லீலை ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல். ஏழாம் நாள் திருவிழா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நந்திகேஸ்வரர் யாழி வாகனத்தில் எழுந்தருளல். எட்டாம் நாள் திருவிழா ஏப்ரல் முப்பது ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ மீனாட்சி பட்டாபிஷேகம் வெள்ளி சிம்மாசன உலா. ஒன்பதாம் நாள் திருவிழா மே ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை ஸ்ரீ மீனாட்சி திக்விஜயம் இந்திர விமான உலா. பத்தாம் நாள் திருவிழா மே இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் யானை வாகனம் புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளல். பதினொன்றாம் நாள் திருவிழா மே மூன்று புதன்கிழமை திருத்தேர் தேரோட்டம் ரத உற்சவம் சப்த வர்ண சப்பரத்தில் எழுந்தருளல். பனிரெண்டாம் நாள் திருவிழா மே நான்கு வியாழன்கிழமை இரவு தல்லாகுளத்தில் கள்ளழகர் எதிர்சேர்வை மே ஐந்து. பதிமூன்றாம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் இரவு ஆயிரம் பொன் சப்பரத்துடன்.
சைத்தியோபசாரம் வண்டியூரில் நடைபெறும். பதினான்காம் நாள் திருவிழா மே ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் வண்டியூர் தேனூர் மண்டபம் சேச வாகனத்தில் எழுந்தரு கருட வாகனத்தில் எழுந்தருளல். பிற்பகல் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் தருதல் விழா நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார காட்சிகள் நடைபெறும். பதினைந்தாம் நாள் திருவிழா மே ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை மோகன அவதாரம், இரவு மைசூர் மண்டபத்தில் கள்ளழகர் புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளல். பதினாறாம் நாள் திருவிழா மே எட்டு திங்கட்கிழமை கள்ளழகர் அழகர் கோவில் வந்து எழுந்தருளல். அடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நேரமும் சரி, மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறும் நேரமும் சரி, அதை வந்து ரெண்டு வீடியோ உங்களுக்கு வந்து வெளியிடுறேன் உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.